ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜூலை பதினஞ்சு கர்ம வீரர் பெருந்தலைவர் இப்படியெல்லாம் மக்களால் போற்றக்கூடிய ஐயா காமராஜர் அவர்களுக்கு நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் என்று அவருடைய வரலாறு நாடறிந்த ஒன்று. அதனால் அவருடைய வரலாறை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இல்லை. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஐயா அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தேவையான பல திட்டங்களை செய்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காமராஜர் ஐயா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஒரு சுகர் ஃபேக்டரி கூட தமிழ்நாட்டில் இல்லை. அதனால் சர்க்கரை ஆலைகளை திறக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க காமராஜர் ஐயா அவர்கள். மொத்தமாக பத்து ஃபேக்டரி திறக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக சுகர் ஃபேக்டரிக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை சப்ளை பண்ணுறதுக்காக ஜாப்பனீஸ்லேருந்து ஆட்கள் வரவழைக்கப்படுறாங்க. பத்து சுகர் ஃபேக்டரி கட்டுறதுக்காக ஒப்பந்தம் போடப்படுது. அப்போ அவங்க ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. என்னன்னா, சுகர் ஃபேக்டரி கட்டுறதுக்காக ஆகக்கூடிய செலவில் பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் அமைச்சர் அவர்கள் ஐயா கிட்ட தகவல் தெரிவிக்கிறாங்க. அதை கேட்டதும் ஐயா அவர்கள் ஒரு முடிவு பண்ணுறாங்க. என்னன்னா, ஒரு சுகர் ஃபேக்டரிக்கு பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்னா பத்து ஃபேக்டரிக்கு நூறு பர்சன்டேஜ் வரும். அதை வச்சு இன்னொரு சுகர் ஃபேக்டரி கட்டலாம்னு முடிவு பண்ணி அவங்க டிஸ்கவுண்ட்டாக கொடுத்த பணத்தில் இருந்தே பதினோராவதாக ஒரு சுகர் ஃபேக்டரியை காமராஜர் ஐயா அவர்கள் கட்டி முடிக்கிறாங்க. அதுதான் பதினொன்னாவதாக கட்டப்பட்ட மோகனூரில் இருக்கக்கூடிய மோகனூர் சுகர் ஃபேக்டரி. அடுத்ததா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் வார் நடந்து முடிஞ்ச காலம் அது. அதில் இந்திய இராணுவத்துக்கு பெரும் சேதம் ஏற்படுது. அதனால இந்திய இராணுவ படையை பலப்படுத்தணும்னு நேரு அவர்கள் முடிவு பண்றாங்க. அந்த நேரத்தில் ஐயா அவர்கள் நேருவை சந்திக்க போறாங்க. அப்போ நேரு அவர்கள் குழப்பமா இருக்கிறத ஐயா பார்க்குறாங்க. ஏன் குழப்பமா இருக்கீங்கன்னு நேரு அவர்கள் கிட்ட ஐயா கேட்குறாங்க. அதுக்கு நேரு அவர்கள் சொல்றாங்க, இராணுவத்தை பலப்படுத்த ஆயுதங்கள் தேவைப்படுது. அந்த ஆயுதங்களை அமெரிக்கா கிட்ட இருந்து தான் வாங்கணும். ஆனால் அந்த ஆயுதத்தை வாங்குறதுக்கு அங்கே இருக்கிற ஏதாவது ஒரு பேங்க் நமக்கு கேரண்டி கொடுக்கணும். ஆனால் இந்தியாவை நம்பி அங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு பேங்க்குமே கேரண்டி தரமாட்டேன்றாங்க அப்படின்னு நேரு அவர்கள் ஐயா கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டதும் ஐயா அவர்கள் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அவனுடைய கடை ஏதாவது இங்கே இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நேரு அவர்கள் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க் அப்படின்னு ஒன்று இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ஐயா அவர்கள் அதை மூட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட நேரு அவர்கள் இதனால பிரச்சனை வருமேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஐயா அவர்கள், அட ஏதோ வந்துட்டு போகட்டுமே, நமக்கு உதவாத அவன் கடை இங்க எதுக்கு இருக்கணும், அதை இழுத்து மூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே நேரு அவர்கள் அந்த பேங்கோட சேர்மன் கிட்ட, நீங்க இந்தியாவுக்கு உதவி பண்ணாததால இங்க உள்ள அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்கை நாங்க மூட முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதை அந்த அதை கேட்ட அந்த சேர்மன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி பேசுறாங்க. கேரண்டியும் கிடைக்குது. அங்கிருந்து ஆயுதங்களும் இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுது.
அடுத்ததா ஐயா அவர்களுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் அவருடைய மகனுக்கு வீட்டில் திருமண ஏற்பாடு செஞ்சிருக்காரு. அதுக்காக ஐயா அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. ஆனால் ஐயா அவர்கள் உன் வீட்டு கல்யாணத்துக்கு நான் வர்றதுக்கு தான் இங்கே முதலமைச்சராக இருக்கனா அப்படின்னு கோவமாக பேசி அனுப்பியிருக்காரு. அந்த நண்பரும் வந்து வருத்தத்தில் போயிருக்காரு. ஆனால் கல்யாணத்தன்னைக்கு காலையில் ஐயா அவர்கள் திருமணத்திற்கு போயிருக்காங்க. அதை பார்த்த உடனே அந்த நண்பர் உடனே ஓடி வந்து, நீ கல்யாணத்துக்கு வரலன்னு தானப்பா சொன்ன, நீ வரதா சொல்லியிருந்தா பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணியிருப்பனே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஐயா சொல்றாங்க, அதனால தான் நான் வரலன்னு சொன்னேன், ஏன்னா நான் வரேன்னு சொல்லியிருந்தா நீ பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணியிருப்ப, அதனால உனக்கு தான் கடன் சுமை அதிகமாக இருக்கும், அதனால தான் நான் சொல்லலை, அதான் நான் இப்போ வந்துட்டேன்ல, வா சாப்பிட போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மணமக்களை ஆசிர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு அந்த நண்பர் ஐயா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு ஐயா சொல்றாரு, நானும் திருமணமாகாதவன், பிள்ளை குட்டி பெறாதவன், நான் எதுக்கு ஆசிர்வாதம் பண்ணிட்டு, நான் ஆசிர்வாதம் பண்ணா சரியா இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு ஐயா காமராஜர் அவர்கள். அடுத்ததா நடந்த ஒரு நிகழ்வு தான் வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம். ஐயா காமராஜர் அவர்களை இன்றளவும் மக்கள் போற்றி புகழ்வதற்கு இது ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்னன்னா, ஐயா அவர்கள் கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழியில சிறுவர்கள் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறத ஐயா பாக்குறாங்க. உடனே காரை நிறுத்திட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு சிறுவனை கூப்பிட்டு, நீ என்னப்பா அங்க ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்க, பள்ளிக்கூடம் போகலையான்னு ஐயா கேட்குறாங்க. அதுக்கு அந்த சிறுவன், ஐயா இதை நம்பிதான் எங்க பொழப்பு இருக்கு, ஆடு மாடு மேய்க்காம பள்ளிக்கூடம் போயிட்டா எங்களுக்கு யார் யார் சோறு போடுவா அப்படின்னு அந்த சிறுவர்கள் கேட்க, சோறு போட்டா பள்ளிக்கூடம் போவீங்களான்னு ஐயா கேட்குறாங்க. சரின்னு அந்த சிறுவர்கள் சொல்லவும் பள்ளிக்கூடத்துல மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தையும் திறந்து வைக்கிறாங்க ஐயா காமராஜர் அவர்கள். படிக்காத ஒரு மனிதர் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து ஏழைகளின் கல்வி கண்களை திறந்து வைத்தார் என்றால் அது ஐயா காமராஜர் மட்டுமே. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல எலெக்ஷன் நடக்குது. அதுல ஐயா காமராஜர் அவர்களை சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு இளைஞர் தோற்கடிக்கிறாங்க. அதுக்கு ஐயா கூட இருக்கிறவங்க, ஐயா உங்களை தோற்கடிச்சிட்டாங்களே அப்படின்னு மனவேதனையோட சொல்றாங்க. அதுக்கு ஐயா அவர்கள் சொல்றாங்க, அதுதானையா ஜனநாயகம், இந்த இளைஞர் வெற்றி பெற்றதிலிருந்தே தெரியலையா நம்ம எந்த அளவுக்கு தேர்தலை நேர்மையா நடத்திருக்கோம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த கட்சியையும் அந்த கட்சி இளைஞரையும் அடுத்த ஆறு மாதங்களுக்கு விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போன்ற ஒரு மகத்தான மனம் ஐயா காமராஜர் அவரை தவிர வேறு யாருக்கும் இருக்காது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அவர் படிக்காதவர் என்பது உண்மை என்றாலும் அவரை பற்றி மக்கள் சரியாக படிக்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய உண்மை.